This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
பிரித்தானியாவில் ஆயிரம் பிரச்சினைகள் இருந்தும் புலம்பெயர்தல் முக்கிய பிரச்சினையாகிவிட்ட நிலையில் சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்துவதற்கே தனியாக ஒரு அமைச்சர் பணி செய்து வருகிறார். அவர் ஆங்கில கால்வாய் வழியாக பிரான்சிலிருந்து பிரித்தானியாவுக்குள் நுழையும் புலம்பெயர்வோரை கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். தங்கள் நடவடிக்கைகளுக்கு உதவியாக இருக்குமாறு பிரான்சையும் பிரித்தானிய தரப்பு வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் பிரித்தானிய பிரதமரான கெய்ர் ஸ்டார்மர் பிரான்ஸ் ஜனாதிபதியான இமானுவல் மேக்ரானுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளதாக தகவல் கசிந்துள்ளது. அந்த கடிதத்தில் பிரான்சிலிருந்து எக்கச்சக்கமான புலம்பெயர்வோரை ஏற்றிக்கொண்டு பிரித்தானியாவுக்கு புறப்படும் படகுகளை தடுத்து நிறுத்த பிரான்ஸ் நாட்டு போலீசார் தலையிடுவது அவசியம் என கூறியுள்ளார் ஸ்டார்மர். மேலும் புலம்பெயர்வோரை ஏற்றிக்கொள்ள வரும் சிறு படகுகளை படகில் புலம்பெயர்வோர் ஏறுவதற்கு முன்பே பிரான்ஸ் பாதுகாப்பு படையினர் கடலிலேயே தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் ஸ்டார்மர் கோரியுள்ளார். மேலும் இந்த மாதத்திலேயே இந்த நடவடிக்கைகளை துவக்குவது அத்தியாவசியம் என்றும் புலம்பெயர்வோர் படகுகள் ஆங்கில கால்வாயில் பயணிக்கத் துவங்கிய பிறகு படகுகளை தடுத்து நிறுத்துவதற்கேற்ற சரியான நடைமுறைகள் எதுவும் இல்லை என்றும் ஸ்டார்மர் குறிப்பிட்டுள்ளதாக பிரான்ஸ் ஊடகங்களில் வெளியாகி வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அந்த கோரிக்கைகளை பிரான்ஸ் ஏற்றுக்கொண்டதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. ஆக விரைவில் பிரான்ஸ் நாட்டு போலீசார் புலம்பெயர்வோரை ஏற்றிக்கொண்டு பிரித்தானியாவுக்கு புறப்படும் படகுகளில் புலம்பெயர்வோர் ஏறுவதற்கு முன்னதாகவே படகுகளை தடுத்து நிறுத்த இருப்பதாக நம்பப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஆம் ஆண்டு முதல் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரை நிறுத்த இருபத்தி எட்டு அம்சங்களை கொண்ட அமைதி திட்டம் ஒன்றை அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முன்வைத்தார். ஆனால் இந்த பரிந்துரைகள் ரஷ்யாவிற்கு சாதகமாகவும் உக்ரைனுக்கு பாதகமாகவும் உள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குற்றஞ்சாட்டினர். இதனையடுத்து நவம்பர் இருபத்தி மூன்று ஆம் திகதியன்று ஜெனீவாவில் இரு நாட்டு பிரதிநிதிகளுடனும் அமெரிக்க அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் அதன் அடிப்படையில் அமைதி திட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டது. இந்த திருத்தம் ரஷ்யாவுடனான போரை நிறுத்துவதற்கான மிக ஆழமான ஒப்பந்தம் என திருத்தத்திற்கு ஜெலன்ஸ்கி வரவேற்பு தெரிவித்தார். இந்நிலையில் புடின் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பொருளாதார தடைகளை சந்திக்க நேரிடும் என பிரான்ஸ் எச்சரித்துள்ளது. இது குறித்து பேசிய பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் ஜீன் நோயல் புரோட், கிழக்கு உக்ரைனில் ரஷ்யாவின் முன்னேற்றம் பாரிய மனித இழப்பை ஏற்படுத்துகிறது. ஒவ்வொரு நாளும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரஷ்ய வீரர்கள் போர் முனையில் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போர்க்கள தோல்விகளை மறைக்க ரஷ்யா உக்ரைனின் குடியிருப்பு பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தி சர்வதேச விதிகளை மீறுகிறது. புடின் போர் நிறுத்தத்தை ஏற்க வேண்டும் அல்லது ரஷ்யாவின் பொருளாதாரத்தை முடக்கும் புதிய தடைகளை எதிர்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
டிசம்பர் மாதத்தின் முதல் நாளான இன்று இல்து பிரான்ஸ் பிராந்தியம் ஒரு குளிர்கால ஓவியத்தைப் போல காட்சியளிக்கிறது. இயற்கை அன்னை இன்று தன் வண்ணத் தூரிகையில் சாம்பல் நிறத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு வானத்தை வரைந்திருக்கிறாள். இன்று வெப்பமானி இரண்டு டிகிரி செல்சியஸ் என்று காட்டினாலும் அதை முழுமையாக நம்பிவிடாதீர்கள். தெற்கிலிருந்து வீசும் மெல்லிய காற்று பனிக்கட்டிகளைச் சுமந்து வருவதைப் போல நம் மேனியில் படும்போது மைனஸ் இரண்டு டிகிரி செல்சியஸ் என்ற உறைநிலையை உணர்த்துகிறது. குளிரானது ஆடையை ஊடுருவி எலும்பைத் தொடும் அளவுக்கு வீரியமாக இருக்கிறது. கதிரவன் இன்று மேகப் போர்வைக்குள் தன்னை முழுமையாக ஒளித்துக் கொண்டான். வானம் முழுக்க அடர்த்தியான மேகங்கள் சூழ்ந்து ஒருவிதமான மர்மமான அழகைக் கொடுக்கின்றன. ஆனால் இந்த மேகங்கள் காலையில் அமைதி காக்கின்றன. காலை வேளையில் மழைத்துளிகள் மண்ணைத் தழுவ வாய்ப்பில்லை. வானம் இருண்டு காணப்பட்டாலும் அது மழைக்கான அறிகுறி அல்ல, அது குளிர்காலத்தின் இறுக்கமான அணைப்பு மட்டுமே. பகல் முழுவதும் வானம் மௌனமாக இருந்தாலும் இரவு நேரம் நெருங்கும்போது இயற்கை தன் மௌனத்தை கலைக்கக்கூடும். இரவில் மெல்லிய மழைத்துளிகள் ஜன்னல் கண்ணாடிகளில் தாளம் போடக் காத்திருக்கின்றன. எனவே பகலில் குடை தேவையில்லை என்றாலும் இரவு வீடு திரும்பும்போது அது உங்களுக்கு தேவைப்படலாம். இன்றைய வானிலை ஒரு சூடான கோப்பை கோப்பியை கையில் ஏந்தி ஜன்னலோரம் அமர்ந்து வேடிக்கை பார்க்கத் தூண்டும் வகையிலான ஒரு ரம்மியமான சூழலை உருவாக்கியுள்ளது. வெளியே செல்பவர்கள் கழுத்துத் துணியையும் கையுறையையும் அணிய மறவாதீர்கள். அவை இன்று உங்கள் சிறந்த பாதுகாவலர்கள். பரிசின் பதினைந்தாம் வட்டாரத்தில் உள்ள பிரான்ஸ் டெலிவிஷன்ஸ் தலைமையகம் நவம்பர் இருபத்து ஒன்பது சனிக்கிழமை மாலை குண்டு மிரட்டல் எச்சரிக்கையால் இரண்டு மணி நேரத்திற்கு காலி செய்யப்பட்டது. காவல்துறையினர் மோப்ப நாய்களின் உதவியுடன் கட்டிடத்தை சோதனை செய்த பின் ஊழியர்கள் சனிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு பிறகு மீண்டும் உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். இந்த நேரத்தில் பிரான்ஸ் இன்ஃபோ ஒளிபரப்பும் அதன் இணையதளமும் பாதிக்கப்பட்டன. ஒரு நபர் காவல்துறையினரிடம் அரசு தொலைக்காட்சி குழுமத்தின் கட்டிடத்தை வெடிக்கச் செய்வேன் என்று மிரட்டியதால் பாதுகாப்பு வலை அமைக்கப்பட்டது. ஆனால் அங்கு எந்த சந்தேக நபரும் இல்லை. அருகிலுள்ள பாண்ட் டு கரிக்லியானோ ரயில் நிலையமும் தற்காலிகமாக இயங்கவில்லை. இதற்கு முன்பு நவம்பர் பதினைந்து அன்று பி எஃப் எம் டிவி அலுவலகங்களும் இதே போன்ற குண்டு மிரட்டல் காரணமாக காலி செய்யப்பட்டிருந்தன. பிரெஞ்சு குடியுரிமை கொண்ட இரு நபர்கள் மொராக்கோவிலிருந்து பிரான்சுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் டுலூஸ் நகர சிறையில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு வயதுடைய இருவரும் டுலூஸ் நகரைச் சேர்ந்தவர்கள் எனவும் அவர்கள் கடந்த சில வருடங்களாக ஸ்பெயின், பிரான்ஸ் நாடுகளுக்கிடையே போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் இருவரும் தேடப்பட்டு வந்த நிலையில் ஆப்பிரிக்க நாடான மொராக்கோவில் தலைமறைவாகியிருந்தனர். பின்னர் அவர்கள் இருவரும் அங்கு வைத்து கைது செய்யப்பட்டு பின்னர் பிரான்சுக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்கள் டெலிகிராம் செயலி ஊடாக அராய் ஃபார்மர்ஸ் எனும் ஒரு என்கிரிப்டட் குழு ஊடாக தகவல்கள் பரிமாறி போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆம் ஆண்டிலிருந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர்களது குழுவிலிருந்து மொத்தமாக நாற்பது பேர் வரை கைது செய்யப்பட்டதாகவும் அவர்களில் பதினைந்து பேர் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.